இன்றைய மன்னா சகேயுவின் சக்தி வாய்ந்த இரட்சிப்பு. வேத வசனங்கள் லூக்கா பத்தொன்பது ஒன்று. அவர் எரிகோவிற்குள் நுழைந்து அதன் வழியாகச் சென்று கொண்டிருந்தார். வசனம் இரண்டு. இதோ, சகேயு என்ற பெயரால் அழைக்கப்பட்ட ஒரு மனிதன் அங்கே இருந்தான். அவன் ஒரு தலைமை வரிவசூலிப்பவனாகவும் ஐசுவரியவானாகவும் இருந்தான். வசனம் மூன்று. அவன் இயேசு யாரென்று பார்க்கும்படி வகை தேடினான். மக்கள் கூட்டத்தின் நிமித்தம் அவனால் பார்க்க முடியவில்லை, ஏனெனில் அவன் வளர்த்தியில் குள்ளமாக இருந்தான். வசனம் நான்கு. அவன் முன்னாக ஓடிப்போய் அவரை பார்க்கும்படி ஒரு காட்டத்திமரத்தின் மேல் ஏறினான், ஏனெனில் அவர் அவ்வழியாய் கடந்து போகவிருந்தார். வசனம் ஐந்து. இயேசு அந்த இடத்திற்கு வந்தபோது அண்ணாந்து பார்த்து அவனிடம், சகேயுவே, சீக்கிரம் இறங்கிவா, ஏனெனில் இன்று நான் உன்னுடைய வீட்டில் தங்க வேண்டும் என்றார். வசனம் ஆறு. அவன் சீக்கிரமாய் இறங்கி வந்து களிகூர்ந்து அவரை அழைத்து கொண்டான். வசனம் ஏழு. அவர்கள் அதை பார்த்தபோது, ஒரு பாவியான மனிதனோடு அவர் தங்கப் போயிருக்கிறாரே என்று கூறி எல்லாரும் முறுமுறுத்தார்கள். வசனம் எட்டு. அப்போது சகேயு நின்று கர்த்தரிடம், இதோ என் உடைமைகளில் பாதியை கர்த்தாவே நான் ஏழைகளுக்கு தருகிறேன், நான் எவனிடமிருந்தும் பொய்யாய் குற்றஞ்சாட்டி எதையாவது எடுத்திருந்தால் அதை நான்கு மடங்காக திருப்பிச் செலுத்துகிறேன் என்றான். ஊழியத்தின் வார்த்தைகள். ஒரு தலைமை வரி வசூலிப்பவனாக சகேயு ஒரு தலைமை பாவி, ஒரு முன்னணி பாவி. வரி வசூலிப்பவனாக அவனுடைய பாவத்தால் அவன் பணக்காரன் ஆனான். கடந்த காலத்தை மீட்டெடுப்பது மற்றும் அகற்றுவது தொடர்பான தனது அறிக்கையிடுதலில் சகேயு அவரிடம், நான் யாரிடமாவது பொய்யான குற்றச்சாட்டுகளால் எதையாவது எடுத்திருந்தால் நான்கு மடங்கு அதிகமாக நான் திருப்பிச் செலுத்துகிறேன் என்று கூறினான். நான் எதையாவது எடுத்திருந்தால் என்ற வார்த்தைகளை ஒரு சொற்பொழிவாக மிரட்டி பணம் பறிப்பதை குறிக்கும் ஒரு நல்ல வழி என்று நாம் கருதலாம். வரி வசூலிப்பவர்கள் சொத்தின் மீது அதிக மதிப்பை வைத்தனர் அல்லது செலுத்த முடியாதவர்களின் வரியை உயர்த்தி பின்னர் அதிக வட்டி வசூலிக்கின்றனர். இப்படித்தான் மற்றவர்களை மிரட்டி பணம் பறித்தனர். தான் மிரட்டி வாங்கிய தொகையை விட நான்கு மடங்கு தொகையை திருப்பிச் செலுத்துவதில் சகேயு செய்தது மிகவும் நேர்மையானது. பாவம் செய்து பணக்காரனாகிவிட்ட ஒரு மனிதன் சகேயு இப்போது தனது பாவமான கடந்த காலத்தை அழிக்க முழுமையாக ஈடு செய்ய விரும்பினான். சகேயு நிச்சயமாக ஒரு தனிமைப்படுத்தப்பட்ட நபர். அவன் யூத சமூகத்தால் முற்றிலும் வெறுக்கப்பட்டான் மற்றும் ஒரு தொழுநோயாளியை விட தனிமைப்படுத்தப்பட்டான். ஆயினும்கூட, ஒரு பெரிய கூட்டத்தின் முன்னிலையில் இரட்சகர் சகேயுவிடம், இன்று நான் உன்னுடைய வீட்டில் தங்க வேண்டும் என்று கூறினார்.
சகேயுவுக்கும் கூட்டத்தில் இருந்த அனைவருக்கும் அது எவ்வளவு பெரிய ஆச்சரியமாக இருந்தது. முழு எரிகோ நகரமே அதிர்ந்திருக்க வேண்டும். வசனம் ஏழு கூறுகிறது, அதைக் கண்டு அவர்கள் அனைவரும் அவர் ஒரு பாவியான மனிதனுடன் தங்கப் போயிருக்கிறார் என்று முறுமுறுத்தார்கள். வசனங்கள் ஒன்று முதல் ஏழு வரை கர்த்தர் சகேயுவிடம் அதிகம் பேசினார் என்று நமக்கு கூறப்படவில்லை. எவ்வாறாயினும் சகேயு மிகவும் வலுவான முறையில் பதிலளித்தான், இரட்சகரை தனது கர்த்தராக அங்கீகரித்தான். சகேயு நின்று கர்த்தரை நோக்கி, இதோ என் உடைமைகளில் பாதியை கர்த்தாவே நான் ஏழைகளுக்குக் கொடுக்கிறேன். பொருள் உடைமைகளில் இருந்து விடுபடுவது பற்றிய மனித இரட்சகரின் போதனையைக் கேட்காவிட்டாலும் சகேயு அத்தகைய வார்த்தையை உச்சரிக்க முடிந்தது. இது கர்த்தருடைய ஆற்றல்மிக்க இரட்சிப்பின் தன்னிச்சையான விளைவாக இருந்தது. ஆமென்.